நம்ம நரேந்திர மோடி தமிழ்நாட்டுக்கு வந்தப்ப சில கதைகளை விட்டாரு. தமிழ்நாட்டை நான் இந்திய அளவுக்கு முன்னேற்ற போறேன், ஆனா அதுக்கு ஸ்டாலின் ஒத்துழைக்கல, அப்படி இப்படி எல்லாம் கதை விட்டுருந்தாரு. அதை அப்படியே பிஜேபியோட அபிஷியல் பேஜ்ல அவங்க போட, நம்ம தமிழ்நாட்டோட I T minister P T R Palanivelrajan தமிழ்நாட்டை ஏன் ஏன் பின்னாடி இருக்க போறீங்க, தமிழ்நாடு இந்தியாவை விட நல்லா தானே இருக்கு அப்படின்னு ஒரு ட்விட்டர் போட்டாரு. தனிநபர் சராசரி சார்ந்த உள்நாட்டு உற்பத்தியில வந்து ஒன்னு புள்ளி மூணு மடங்குல இருந்து ஒன்னு புள்ளி நாலு நாலு மடங்கு அளவுக்கு இந்தியாவை விட தமிழ்நாடு முன்னேறி இருக்கு. ஆர்பிஐ டேட்டா படியே ஜிடிபி வளர்ச்சியோட ஒப்பிட்டு பாக்குறப்ப என்எஸ்டிபி உடைய டேட்டாவில இருந்து பாக்குறப்ப சிஏஜிஆர் சொல்லக்கூடிய அந்த ஒட்டுமொத்தமான வளர்ச்சி விகிதம், காம்பவுண்ட் ஆனுவல் குரோத் ரேட் அப்படின்னு சொல்லக்கூடிய அதோட வளர்ச்சி விகிதம்னு எடுத்து பார்க்கும்போது தமிழ்நாடு அஞ்சு புள்ளி அஞ்சு நாலு சதவீதத்துல இருக்கு. ஆனா இந்தியா வந்து நாலு புள்ளி நாலு மூணு சதவீதத்துல தான் இருக்குது. உங்களை விட நாங்க வந்து நல்லாவே வளர்ச்சியில இருக்கோம், தயவு செஞ்சு எங்களை இந்த மாதிரி பின்னாடி இருக்கிற வேலையெல்லாம் பார்க்காதீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ட்விட்டர் போட்டார். உங்களை விட ஒன்னு புள்ளி மூணு மடங்குல இருந்து ஒன்னு புள்ளி நாலு நாலு மடங்கு வரைக்கும் தனிநபர் வளர்ச்சியில நாங்க முன்னாடி இருக்கிறோம். ரொம்ப வேகமாவே முதலமைச்சர் ஸ்டாலினுடைய தலைமையில இந்தியா தமிழ்நாடு முன்னேற்றத்துல தான் இருக்குது, பின்னாடி இழுக்காதீங்கன்னு போட்டிருந்தாரு. மோடிக்கு முட்டு கொடுக்க போறேன் அப்படின்னு வந்து அதுல வந்து இன்னும் பதில் போட வந்த அண்ணாமலை மோடியவும் அசிங்கப்படுத்தி அவரும் அசிங்கப்பட்டிருக்காரு. அது என்ன அப்படின்னா, அவர் போட்டார் பாத்தீங்களா அந்த ட்விட்டு, அதுல அவர் என்னன்னு சொல்ல வந்தார் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினாலு ரெண்டாயிரம் முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வரைக்குமான இந்த பத்து வருஷத்துல இந்தியாவுடைய வளர்ச்சி விகிதம் அதிகமா இருக்கு. கிட்டத்தட்ட எழுபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல இருந்த ரேட்டிங்கை வந்து நாங்க வந்து எழுபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ரூபாயா இருந்த அந்த ஜிடிபி கேபிட்டா வந்து எழுபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதா இருந்த தனிநபர் வளர்ச்சியை வந்து நாங்க வந்து ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்ணூத்தி மூணா உயர்த்தி இருக்கோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல. இது வந்து பத்து வருஷத்துல பத்து புள்ளி பதினஞ்சு சதவீத வளர்ச்சி. ஆனா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நீங்க ஒரு லட்சத்தி பதினாறாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதா இருந்ததை பத்து வருஷத்துல ரெண்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி மூணா தான் வளர்த்திருக்கீங்க. இது எட்டு புள்ளி ஒன்பது நாலு சதவீத வளர்ச்சி தான். உங்களை விட தமிழ்நாட்டை விட இந்தியா இந்த பத்து வருஷத்துல ஒன்னு புள்ளி ரெண்டு மூணு சதவீத வளர்ச்சி அதிகம் அப்படின்னு ஒரு டேட்டாவை போட்டாரு. அதுக்கு நம்ம முதல்ல ptr என்ன சொன்னார்னா, ரெண்டாயிரத்தி பதிமூணு டு ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டு இருபத்தி மூணு பத்து வருஷம் கிடையாது ராசா, ஒன்பது வருஷம் தான். நீ எப்படி கணக்கு போட்டிருக்கன்னு தெரியல. நான் ஆர்பிஐ டேட்டாவை போய் எடுத்து பார்த்தேன். ஆனா அந்த ஆர்பிஐ டேட்டா என்ன சொல்லுதுன்னா, அந்த ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினாலுல நீ வந்து எழுபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது இந்தியாவுடைய ஜிடிபி பெர் கேபிட்டான்னு சொன்ன பத்தியா, அது அப்படி இல்ல. ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினாலுலேயே எண்பத்தி ஒன்பதாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஆறு. நீ வந்து ஆர்பிஐ சொன்ன டேட்டாவை விட வேற ஒரு டேட்டாவை போட்டிருக்க, போய் சொல்லி மாட்டிக்கிட்ட அப்படிங்கிற மாதிரியான ஒரு டேட்டாவை அவரு போடுறாரு. அடுத்து இந்த ஒன்பது ஆண்டுகள்ல ரிசர்வ் வங்கி கொடுத்த கணக்கு பார்த்தீங்களா, அந்த கணக்கின்படியே சிஏஜிஆர் கால்குலேட் பண்ணா தமிழ்நாட்டுடைய வளர்ச்சி, அதாவது ரிசர்வ் வங்கி கொடுத்த கணக்கு சிஏஜிஆர் பெர் கேபிட்டாவுடைய தனி மனிதருடைய ஒட்டுமொத்த உற்பத்தியுடைய வளர்ச்சி ஆர்பிஐ கொடுத்த டேட்டா படியே ஒன்பது புள்ளி ஒன்பது ஒன்பது சதவீதம், கிட்டத்தட்ட பத்து சதவீதம். ஆனா இந்தியா ஒன்பது புள்ளி ஒன்னு ரெண்டு சதவீதம் தான். உங்களை விட, இந்தியாவை விட தமிழ்நாடு ஜிடிபி பெர் கேபிட்டா தனிநபர் சார்ந்த உள்நாட்டு உற்பத்தியில கூட வந்து முன்னேற்றத்துல தான் இந்த ஒன்பது வருஷ வளர்ச்சி விகிதத்துல இருக்குது. நீ டேட்டாவை மாத்தி சொல்லி, தப்பான டேட்டாவை சொல்லி, வருஷத்தை கூட்டி சொல்லி இப்படி குழப்பாத, தப்பானதை குழப்பாதீங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து நீங்க வந்து மக்கள் தொகை கணக்கெடுப்பு இந்த மாதிரியான எந்த கணக்கெடுப்பும் ஒழுங்கா செய்யாதனால ஒரிஜினல் டேட்டா இல்ல. ஆனா தோராயமான கணக்கீடுபடியே அரசாங்கம் கணக்கீடு கொடுக்கக்கூடிய அளவீடுகள் இருந்து அளவிட்டு பார்த்தாலே தமிழ்நாட்டுடைய ஜிஎஸ்டிபி ஜிஎஸ்டிபி வந்து பத்து புள்ளி நாலு மூணு சதவீதம் சிஏஜிஆர் உயர்ந்திருக்கு. ஆனா இந்தியாவுக்கு பத்து புள்ளி மூணு நாலு சதவீதம் தான் உயர்ந்திருக்கு. இப்படி மொத்தமா எடுத்து பாக்குறப்ப இந்த உள்நாட்டு உற்பத்தி ஜிடிபி பெர் கேபிட்டா இந்த வளர்ச்சி விகிதத்துல நீ கொடுத்த டேட்டாவும் தப்பு, நீ சொன்ன வருஷத்துடைய எண்ணிக்கையும் கம்மி, இப்படி தப்பு தப்பான டேட்டாவெல்லாம் கொடுக்காத அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு டேட்டாவா அண்ணாமலைக்கு பதில் சொல்லியிருக்காரு. மோடி உளறி விட்டு போனதே பச்சை பொய்ன்னு தமிழ்நாட்டுக்கே தெரியும். அதுவும் ptr மாதிரி ஒருத்தரை வந்து அப்படின்னு டேட்டா கொடுத்து நீங்க உங்களை விட நாங்க வந்து ஒண்ணு புள்ளி மூணுல இருந்து ஒண்ணு புள்ளி நாலு நாலு சதவீதம் வரைக்கும் வளர்ந்துருக்கும்னு சொல்லும் போது நீ வந்து பொய் சொல்லலாம். அதை வந்து நீ கரு நாகராஜன் சொல்லலாம், இல்ல உங்க கட்சிக்காக வந்து டிவியில வந்து பேசிக்கிட்டு இருப்பாரு நித்யானந்தம், அந்த மாதிரி யாருக்கிட்டயாவது சொன்னா அப்படியாப்பா அப்படின்னு தலையாட்டிட்டு போவாங்க. அல்லது நேத்து உன்னை வழிகாட்டுறதா சொல்ல சொன்னியே தமாக வாசன், அந்த மாதிரி யாருக்கிட்டயா சொன்னா கூட சூப்பர் தம்பி நீங்க படிச்சவரு அப்படின்னு சொல்லிட்டு போவாரு. ஆனா தப்பான டேட்டாவை, பொய்யான டேட்டாவை நீ ptr உடைய ட்விட்டர்ல வந்து ரிப்ளைல சொல்லலாமா? அந்த நம்ம இவங்க போய் சொன்னா மாட்டிக்குவோமே அப்படிங்கிற அறிவு கூட இல்லாம பொய் சொல்றியே, இதெல்லாம் எந்த வகையில நியாயம்? ஒட்டு மொத்தமா எடுத்து பார்த்தா தமிழ்நாடு இந்த பத்து வருஷத்துல வளர்ச்சி விகிதத்திலேயே மோடி வந்த பிறகு இந்தியாவை வளர்த்து விட்டார், ஆதித்யநாத் வந்த பிறகு உத்தரப்பிரதேசம் வளர்ந்து விட்டார்னா கதை விடுறீங்களா? அப்படிலாம் கம்பேர் பண்ணி பார்த்தாலே ஏற்கனவே இது வளர்ந்த மாநிலம். அந்த வளர்ந்த மாநிலம் தன்னுடைய வளர் இந்த பத்து ஆண்டுகள்ல இருந்து பாக்குறப்பவும் தன்னுடைய வளர்ச்சி விகிதத்துல நல்லாவே வளர்ந்திருக்கு. இப்படி எல்லாம் டேட்டாவை சொல்லி பொய்யான டேட்டா எண்பத்தி ஒன்பதாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஆறு ரூபாயா இருந்ததை எழுபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ரூபா தான் இருந்துச்சு அப்படின்னு ஒரு பொய் சொல்றீங்க. ஆர்பிஐ டேட்டாவை செக் பண்ணி பார்க்க மாட்டாங்கிற அறிவு வேண்டாம். ரெண்டாயிரத்தி பதிமூணு டு பதினாலு, இருபத்தி ரெண்டு டு இருபத்தி மூணு மொத்தமா கால்குலேட் பண்ணா ஒன்பது வருஷம் தான் வருது, பத்து வருஷம் கிடையாது. நீ எப்படி வந்து ஐபிஎஸ் பாஸ் பண்ண? வருஷம் கூட ஆண்டு வருஷ கணக்கு கூட போட முடியாத உன்னை நம்பி எப்படி ஐபிஎஸ் போஸ்டிங் கொடுத்தாங்கன்னு தெரியல. மாநில தலைவர் படித்தவர் மக்களை ஈர்க்கிறாருன்னு ரவீந்திரன் துரைசாமில இருந்து பாண்டையை வச்சு பல பேரை வச்சு பல கதைகளை சொட்டு பிம்பத்தை உருவாக்குறீங்க. ஆனா வருஷ கணக்கு கூட போட தெரியாத மக்கு மலையா இருந்து இப்படி ptr கிட்ட மாட்டிக்கிட்ட. இது போல பல பொய் தகவல்கள் குறித்து டேட்டாவா தெரிஞ்சுக்கிறதுக்கு நீங்க Tamil Pulam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, மறக்காம உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க.